நாம மட்டும் சந்தோஷமா ஆரோக்கியமா இருந்தா போதுமா? தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருக்கணும். இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே அப்படின்னு இனி யாருமே சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே எவ்வளவோ பிரச்சனைகள் நம்ம சகோதர சகோதரிகள் நம்ம tamilnadu பார்த்து இழந்துட்டு இருக்கு. பத்தோட பதினொன்னா இந்த பதிவு இருக்கக்கூடாது. இளைய சமுதாயத்துக்கு ஒரு பிள்ளையார் சுழியா இது இருக்கணும். வெற்றி அப்படின்ற சந்தோஷத்தை கொண்டாட முடியும்னு நிரூபிச்சு காட்டின இளைஞர்களாகிய நாம ஜல்லிக்கட்டுக்கு அப்புறமா இப்போ மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சனாலேயோ என்னவோ தமிழனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தீரவே தீராதுன்னு பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் வேரோட சாய்க்கணும்னா மறுபடியும் களத்துல இறங்கி போராட நாம ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான யோசனைகளையும் திட்டங்களையும் உருவாக்குவோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகளை tamilnadu சந்திச்சிட்டு இருக்கு அப்படின்ற தொகுப்பு இதோ. பீட்டா அப்படின்ற என்ஜிஓ இருந்து ஜல்லிக்கட்டை மீட்டாச்சு, வாடிவாசலையும் வெற்றிகரமா திறந்தாச்சு. அடுத்தது நெடுவாசல் என்ற அழகிய சிறிய கிராமம் அழிய காத்துட்டு இருக்கு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் அப்படின்ற திட்டத்தின் மூலமா. தமிழ் மீனவர்களோட உயிர் பிரச்சனை, ஈழத்தமிழர்களின் உரிமை பிரச்சனை, சீம கருவேல மரத்தின் வேர் பிரச்சனை, பிளாஸ்டிக் பொருட்கள் மூலம் மனித அழிவு பிரச்சனை, மதுபானம் என்பது தனி மனித விருப்பமாக இருந்த காலம் போய் பல கடைகள் மூலமாய் பல குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கும் குடிமகனின் பிரச்சனை, இயற்கை நமக்களித்த உணவுப் பொருட்களை மரபணு மாற்றம் என்ற வியாபாரத்தின் மூலம் நூறு வருடங்களுக்கு மேல் இவ்வுலகை அனுபவித்த நம் ஒவ்வொரு முன்னோர்களின் கொடுத்து வைத்த வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாத பிரச்சனை, ஒரு உயிரை அழித்து உண்பதென்பதே தமிழனின் போதனையாக இல்லாத போது செயற்கை கறிக்கோழி, பிளாஸ்டிக் முட்டை, பிராய்லர் கோழி இவைகளால் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பெயர் சூட்டப்படாத நோய் குழந்தைகள் பிரச்சனை, இப்பிறப்பை நமக்களித்த இயற்கையையே அழித்து thathumanal, granite, ஆற்று மணல் போன்றவற்றை இந்த புவியில் இல்லாமல் ஆக்கி பணம் மட்டும் இருந்தால் போதும் என்று நினைக்கும் பெரியவர்களிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றும் பிரச்சனை, இந்திய வரைபடத்திலிருந்து அத்திப்பட்டி என்ற கிராமம் காணாமல் போனது போல் வெறும் ஆறு கோடி மக்கள் தொகை இருக்கும் சிறிய இடமான தமிழ்நாட்டையும் காணாமல் போகச் செய்யும் koodankulam, கெயில் திட்டம், மீத்தேன் ஹைட்ரோ கார்பன், கதிரியக்க கழிவு கொட்டுதல் பிரச்சனை, இந்த உலகிற்கே ஆளும் சூட்சமத்தை தந்த தமிழ்நாட்டிற்கே தண்ணி தர மறுக்கும் காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு அணை பிரச்சனை, மேகதாது அணை பிரச்சனை, மூன்று வேளை மூக்கு பிடிக்க சாப்பிடுவதற்கு சோறு என்ற மாத்திரையை உருவாக்கும் விஞ்ஞானிகள் நம் விவசாயிகள், அவர்களின் தற்கொலை பிரச்சனை, குடிக்கவே தண்ணீர் இல்லை, இங்கு குளுகுளுப்பிற்கு குளிர்பானங்கள் தயாரிக்கிறோம் என்று பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்கும் பிரச்சனை, இதுபோன்று ஒவ்வொரு ஊரிலும் ஏதோ ஒரு பிரச்சனை நம் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் போது இளம் காளைகளாகிய நாம் இத்தரித்திரத்தை மாற்றி சரித்திரம் படைப்போமா? இந்த காணொலி தமிழனின் ஒவ்வொரு அலைபேசியிலும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் குறித்து வைத்து முடிவு கட்ட எல்லோருக்கும் பகிருங்கள்.